வணக்கம் மக்களே, நம்ம ஊர் பிள்ளையார் கோயில் தொடர் பாகம் 2ற்கு உங்களை வரவேற்கிறேன். கிபி 1799இல் திப்பு சுல்தான் வசமிருந்த நம்ம கோவை மாவட்டம் ஆங்கிலேயர் வசம் சென்றது. நாமோ ஆட்சி மரியாதை பற்றிய எந்த அரசியல் அறிவும் பெற்றிருக்கவில்லை. நம்மை ஆட்சி செய்தது செம்மிபாளையம் மிராசுதார். அவ்வளவே நமக்கு அன்றிருந்த அறிவு. அந்த செம்மிபாளையம் மிராசுதார் தான் பிற்காலத்தில் நம்ம ஐயன் கோவிலின் பழைய மண்டபம், கோயிலின் முற்புற மண்டபம் போன்றவற்றை கட்டினார். சரி, நம்ம ஊருக்கு வருவோம். அந்த காலகட்டத்தில் ஊருக்குள் ஆதிக்க நிலையில் இருந்தது முழுக்காதன் குலத்தைச் சேர்ந்தவர்கள். நிலபுலன்கள் அதிகம் இருந்ததாலும், குறிப்பாக பூசாரி தோட்டத்து வகைராவுக்கு நூற்றுக்கணக்கான ஏக்கர் பூமி இருந்ததாலும், பங்கும் பங்காளிகள் அதிகமாக இருந்ததாலும் ஒருவித ஆதிக்க மனநிலையிலேயே இருந்தனர். அதே சமயம் தெற்கே வாழைத்தோட்டத்து ஐயனின் பேரர்கள் சிலரும் ஊரில் தலையெடுக்க ஆரம்பித்தனர். தங்கள் பாட்டனார் சின்னையன் இறந்து 50-60 வருடங்களே ஆகியிருந்தது. அதற்குள் அவர் நினைவாக கட்டிய கோயில் மிக பிரபலமடைந்தது. ஆங்கிலேய அரசு பிரதிநிதிகளான செம்மிபாளையம் மிராசுதாரே மண்டபம் கட்டி கொடுத்திருந்தார். இந்நிலையில்தான் இந்த இரு கூட்டத்து மக்களிடையே இயற்கையாகவே ஒரு பனிப்போர் துவங்கியிருந்தது. எந்த ஒரு மனஸ்தாபமும் கோயில் திருவிழாவில் வெடிக்கும் என்பது காலங்காலமாக எழுதப்படாத விதிதானே. அந்த யுகாதி திருவிழாவிலும் அப்படிதான் வெடித்தது. பொங்கல் வைப்பதில் பெண்களுக்குள் முதலில் பிரச்சனை வெடித்தது. அந்த பொங்கல் மற்றும் அபிஷேகத்தை வைத்து பூஜை செய்யும் போது ஆண்களுக்குள்ளும் பிரச்சனை வெடித்தது. காலங்காலமாக நாங்கள் கட்டி பூஜை செய்யும் கோயில் இது, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என ஒரு சிலர் கேட்க, தன்மானம் உரைத்தது சிலருக்கு. கீரை குலத்தவரும் முழுக்காதன் குலத்தவருமாக பிரிந்து பேச பேச சண்டை வலுத்தது. இந்த கதையின் ஆரம்பத்தில் உதித்த சூரியன் ஊர் இரண்டுபட்டதை காண சகிக்காமல் மாலையில் சீக்கிரமே மறைந்தான். இரவில் தான் சில கெட்டான்கள் வேலை செய்யும். சமாதானப்படுத்த வேண்டிய சிலர் தூண்டிவிட ஆரம்பித்தனர். அன்றைய இரவு எவர் வீட்டிலும் நிம்மதி இல்லை. ஒவ்வொருவரும் ஒருவித பதட்ட நிலையில் பரபரப்பாக இருந்தனர். தோட்டங்காடு எங்கும் கூட்டங்கூட்டமாக சேர்ந்து பேசினர். மாமன் மச்சான் என்றிருந்தவர்கள் பகையாளி ஆயினர். அவன் அப்படி சொன்னான், இவன் இப்படி சொன்னான் என வதந்திகள் பரவின. யாரையும் யாரும் நம்ப முடியாத அளவுக்கு எல்லோர் மீதும் சந்தேகம் வளர்ந்தது. அதுவரை நெருங்கிய நட்புடன் இருந்தவர்கள் எல்லாம் கூட்டம் குலம் பெயரால் பிரிய நேர்ந்தது. ஒரு சில நாட்களிலேயே மிகப்பெரிய முடிவு ஒன்றை கீரைகுளம் உள்ளிட்ட தெற்கு வீதி மக்கள் எடுத்தனர். அது